ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் துய்யப்பட்டநாதன் அன்பர்தாள் தூளி நற்பானன் நற்கலியன் ஈதிவர் தோத்தத்தடைவாமெங்கு அப்படிங்கிற இந்த வெண்பா பாசுரமானது மணவாள மாமுனிகள் உபதேச ரத்தன மாலையிலே அருளி செய்தது. ஆழ்வார்களுடைய கிரமத்தை சொல்லுகிற பாசுரம். பொய்கையார் பூதத்தார் பேயார், புகழ்மழிசை திருமழிசை ஆழ்வார், ஐயன் அருள்மாறன் நம்மாழ்வார், சேரலர்கோன் குலசேகர ஆழ்வார், துய்ய பட்டநாதன் பெரியாழ்வார், அன்பர்தாள் தூளி தொண்டரடிப்பொடியாழ்வார், நற்பாணன் திருப்பாணாழ்வார், நற்கலியன் திருமங்கை ஆழ்வார். இந்த 10 ஆழ்வார்களுடைய கிரமம் இப்படித்தான் அவதாரம் ஏற்பட்டது. மூவர் அப்படின்னு சொல்லப்படுகிற முதலாழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவா 3 பேரும் துவாபரயுகத்திலே அவதரித்தவர்கள். மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் நம்மாழ்வார் தொடக்கமாக கலிபிறந்து 42ஆம் நாள் வைகாசி விசாகம் தொடக்கமாக மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் அவதரித்தார்கள். அதில் பெரியாழ்வாருக்கு பெண் பிள்ளையாக ஆண்டாளும் நம்மாழ்வாருடைய சச்சிஷ்யராக மதுரகவி ஆழ்வாரும் எழுந்தருளி இருந்தார்கள். இது ஆழ்வார்களுடைய விவரம். இப்போ முதலாழ்வார்கள் அப்படின்னு சொன்னால் அவர்கள் மூவருமே காஞ்சிபுரத்திலே, அதாவது காஞ்சின்னு சொல்லப்படுகிற மூவரும்னு சொன்னால் முதல்ல இருக்கக்கூடிய பொய்கை ஆழ்வார். ஏன்னா முக்தி தரும் க்ஷேத்திரங்கள் அப்படின்னு 7 க்ஷேத்திரங்கள் உண்டு. முதல்ல அயோத்தியா, அப்புறம் கண்ணனபெருமான் அவதரித்ததான மதுரா பட்டணம், மாயான்னு சொல்லப்படுகிற ரிஷிகேசம், காசின்னு தெரியும் எல்லோருக்கும், காஞ்சின்னு சொல்லப்படுகிற காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் அவந்திகான்னு சொல்லப்படுகிற உஜ்ஜைன், அதுக்கப்புறமா துவாரகா. இப்போ இந்த 7 க்ஷேத்திரங்களும் முக்தி கொடுக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள். முதல்ல கண்ணனம்பெருமான், அதாவது ராமன் அவதரித்ததான அயோத்தியா, கண்ணனம்பெருமான் அவதரித்ததான மதுரா, மூன்றாவது மாயான்னு சொல்லப்படுகிற ரிஷிகேஷம். வடக்கு இருக்க இல்லையோ, பதரிகாசிரமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரிஷிகேஷத்துக்கு போயிட்டு தான் அங்கிருந்து தான் புறப்படுவோம். ரிஷிகேஷம் எல்லோருக்கும் தெரியும். காசி, வாராணசி, காசி என்று சொல்லுகின்றோம். அதுக்கப்புறம் காஞ்சி, காஞ்சிபுரம் நம்ம இங்கே இருக்கக்கூடிய தெற்க இருக்கக்கூடியது. அதற்கப்புறம் உஜ்ஜைன் அப்படின்னு சொல்லப்படுகிற அவந்திகா, இதுதான் கண்ணன பெருமான் காலக்ஷேபம் கேட்டதான இடம், அவந்திகா உஜ்ஜைன் என்று சொல்லுகின்றோம். அதுக்கப்புறம் கடைசியாக துவாரகா எம்பெருமானாலே நிர்மாணம் பண்ணப்பட்டதான ஒரு ஆச்சரியமான இடம் துவாரகான்னு சொல்லப்படுகிறது.
அது எம்பெருமானே எழுந்தருளி இருந்த இடம் துவாரகா அச்சுதன் என்று சொல்லுகின்றோம். அந்த துவாரகா. அப்போ 7 க்ஷேத்திரங்கள் முக்கியமானது, முக்தி தரக்கூடிய க்ஷேத்திரங்கள் 7. இதில் காஞ்சி அதுதான் முக்கியம். க அப்படின்னு சொன்னால் பிரம்மாவை சொல்லக்கூடிய சப்தம். க அப்படின்னா பிரம்மா. இந்த கன்னு சொல்லப்படுகிற பிரம்மாவாலே ஆராதனம் பண்ணப்பட்ட பெருமாள் தான் எம்பெருமான். அதனால் அதுக்கு காஞ்சி என்று திருநாமம். அவர் யாகம் பண்ணுறார், அதுக்கு தான் சரஸ்வதி கூப்பிடல கோவம் வந்தது, வேகமாக நதியாக ஓடி வந்தால் எம்பெருமான் திருவெஃகா என்று சொல்லப்படுகிற அணையாக தானும் இருந்து ஓடிந்திருப்பா வெஹா திருவெஃகா அப்படின்னு பெருமாள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் யதோத்தகாரின்னு சொல்ல முடியும். அந்த பெருமாள் தான் வரதனுக்கு முன்பாக. ஆகா அந்த பெருமை உண்டு. அந்த திவதேசத்தில் முதல்ல அவதாரம் பண்ணவர் ஒரு பொய்கையில் அவதாரம் பண்ணவர் தான் பொய்கை ஆழ்வார். திருநாமம் பொய்கையிலே அவதாரம் பண்ணதுனால பொய்கை ஆழ்வார்னு சொல்லிட்டோம். இப்போ கைங்கரியம் பண்ணுறவாள் என்னன்னு சொல்லுவோம், பரிசாரக சுவாமின்னு சொல்கிறோம் இல்லையோ. பேர் இருக்கும், வராக இங்கார் இருக்கலாம், கோவிந்த இங்கார்னு இருக்கலாம், என்னவா பேர் இருக்கலாம். ஆனால் அந்த கைங்கரியத்தை பொறுத்து நாம் அவருடைய திருநாமத்தை சொல்லிடுறோம் இல்லையோ. அது மாதிரி இவர் பொய்கையில் அவதாரம் பண்ணதால் பொய்கை ஆழ்வார் அப்படின்னு அவருக்கு திருநாமம். ஆருடைய அம்சம் அப்படின்னா பாஞ்சஜன்யத்தினுடைய அம்சம். பெருமானுடைய சங்கத்தாழ்வான் இருக்காரோ இல்லையோ, அந்த அம்சமாக அவதரித்தவர். அதுக்கப்புறம் பூதத்தாழ்வார் திருக்கடன்மல்லை, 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 மகாபலிபுரம்னு சொன்னால் சட்டுன்னு புரிஞ்சு போயிடும். மாமல்லபுரம், மகாபலிபுரம், திருக்கடன்மல்லை, அதுதான் பெருமான். அதாவது பூதத்தாழ்வார் அவதாரம் பண்ணது. பெருமாளுக்கு ஆதிசேஷ பீடமே இல்லாமல் ஸ்தலத்திலே ஸ்தலசேனமாக எம்பெருமான் எழுந்துள்ளிருப்பன். அங்கே திருக்கடன்மல்லை அப்படின்னு சொல்லப்படுகிற தலசயனத்தே அப்படின்னு ஆழ்வார் பாசுரம் உண்டு. அப்போ அங்கே அவதாரம் பண்ணவர் பூதத்தாழ்வார். அவர் ஒரு குறுக்கத்தி புஷ்பத்திலே கௌமோதகின்னு சொல்லப்படுகிற நாந்தகத்தினுடைய அம்சமாக அவதாரம் பண்ணவர். கௌமோதகின்னு சொல்ல முடியும், கதையினுடைய அம்சமாக. அதுக்கப்புறம் மூன்றாவது பேயாழ்வார். அவர் தான் வாளுனுடைய அம்சம், நாந்தகத்தினுடைய அம்சம். கௌமோதகின்னு சொன்னால் கதை, இங்கே இருக்கக்கூடிய நாந்தகம்னு சொன்னால் வாள். இந்த வாளுனுடைய அம்சமாக அவதரித்தவர் தான் பேயாழ்வார். அவர் மயிலைன்னு சொல்லப்படுகிற மயிலாப்பூர், மாடமாமலை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு ஆழ்வார் ரெண்டையும் சேர்த்து தான் மங்களாசாசனம். திருமங்கை ஆழ்வாரோட மங்களாசாசனம் மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே, சித்தவணிவால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. மாட மாமயிலை மயிலாப்பூரையும் சேர்த்து சேர்த்தே தான் மங்களாசாசனம் பண்ணுவர்கள். இந்த ஆழ்வார் மங்களாசாசனம் அப்படி தான் பண்ணிருக்கார். ஆக மயிலாப்பூரிலே அவதாரம் பண்ணவர் பேயாழ்வார். அவர் ஒரு கேணியிலே, அது செவ்வல்லிப்பூ அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த இடத்துல அவதாரம் பண்ணவர் தான் பேயாழ்வார். இந்த 3 பேருக்கும் பெருமை துவாபர யுகத்திலே அவதரித்தவர்கள், ஞானபக்தி வைராக்கியங்களோடு எழுந்துருளி இருந்தவர்கள்.
அவர்களுக்கெல்லாம் இந்த அதாவது இங்கே சப்தாதி விஷயங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சப்த ஸ்பரிச ரூப ரச கந்தங்கள்னு சொல்கிற முடியும், இந்த பாஞ்சபௌதிகங்களோடு இங்கே அவர்கள் ஏன்னா அயோனிஜர்களாக பிறந்திருந்தார்கள். அவதாரம் பண்ணதே அயோனிஜர்கள், ஒரு பெண்ணினுடைய கர்ப்பத்திலேருந்து உருவாகவில்லையோ இல்லையோ, அதனால் அது அவர்களுக்கு அயோனிஜர்கள் அப்படின்னு பேர். அப்படி கர்ப்பவாசம் இல்லாமல் அவதரித்தவர்கள் தான் இந்த மூணு ஆழ்வாருமே. அவ்வாழ்வார்கள் எல்லாருமே ரொம்ப பரமசாத்விகர்கள். ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயமிவை ஒப்பிலவானால்கள் உலகத்தீர் அப்படின்னு மணவாள மாமுனிகள் தெரிவிக்கிறார். ஐப்பசி மாசத்திலே திருவோண திருநட்சத்திரம், அதுக்கப்புறம் உடனே அவிட்ட திருநட்சத்திரம், அதுக்கப்புறம் உடனே சதய திருநட்சத்திரம். ஐப்பசி மாசத்தில் திருவோணம் அவிட்டம் சதயம்னு தொடர்ச்சியாக 3 நாட்களிலே அவதாரம் பண்ணவர்கள் இந்த 3 ஆழ்வாருமே. அவர்களெல்லாம் அப்படியே இருந்துட்டு இருக்கா, தேசாந்திரிகளாக அப்படியே இருந்துட்டு இருக்கும்போது திருக்கோவலூருக்கு எழுந்தருளியிருந்தார். அங்கே ஒரு ரிஷியனுடைய ஆசிரமம், சந்நிதி அல்ல, ரிஷியனுடைய ஆசிரமமாக இருந்திருக்கலாம், பெருமாள் எழுந்தருளி இருந்திருக்கலாம். ஏன்னா இப்போ நான் திருக்குறுங்குடியை சொல்கிற போது கூட பிரளயத்துக்கும் அழியாது இருக்கக்கூடிய திருக்குறுங்குடின்னு சொல்கிறா. திருக்குறுங்குடி தெற்க இருக்கும் இல்லையோ, அந்த உபதேசத்தை கூட பிரளயத்துக்கு கூட அழியாதான் அது. ஆழ்வார் பெரியாழ்வார் மங்களாசாசனம் பண்ணுற போது குறுங்குடி அப்படின்னு தெரிவிக்கிற போது பிரளயத்துக்கு கூட அது, பிரளயம்னு சொன்னால் மகாபிரளயம் நடக்கிறது இல்லையா, அப்போ கூட அழியாமல் இருக்கக்கூடிய அப்படின்னு வியாக்கியானம் பண்ணுறா. அவ்வளோ உயர்ந்தது உபதேசங்கள்லாம், அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் மிருகண்டு மகரிஷியினுடைய இடைகழி ஆசிரமத்தில் தான் இவர்கள் மழை வெளியில் ரொம்ப மழை பெஞ்சுது, காற்றும் மழையும் புயலுமாக அடிக்க இந்த ஆழ்வார் முதல்ல அழுக்கக்கூடிய பொய்கை ஆழ்வார் உள்ளே போனார். ஒரு கொஞ்சம் இடம், ஆசிரமம்னா எவ்வளோ இருக்கும், அதில் போய் சனிச்சுட்டார். ஒருவர் படுத்திருந்தார். கொஞ்ச நேரத்திலே இன்னொரு சுவாமி எழுந்துள்ளிருந்தார். வந்தார். வந்த உடனே அந்த சுவாமி எழுந்திருக்கா என்று சொல்லி தண்டம் சமர்ப்பித்து கொண்டார்கள். இங்கே தான் முக்கியமாக பார்க்கணும். வைஷ்ணவோ வைஷ்ணவம் திருட்வா தண்டவது பிரணவேத் புவி என்று சொல்லுவார்கள். ஒரு வைஷ்ணவன் மற்றொரு வைஷ்ணவனை கண்டால் தண்ட பிரணாமங்கள் பண்ண வேண்டும். இது நமக்கு இருக்கக்கூடிய அடியேன் என்று வாய் வார்த்தையாக சொன்னாலுமே கூட இந்த அடியேங்கிறது அனுஷ்டானத்திலே வர வேண்டும். அதில் அவர் இருவருமாக தண்டம் சமர்ப்பித்து கொண்டார்கள். அதனால தான் சீவிட்டவர்கள் உத்தர உத்தர பார்த்தோம்னா சேவிச்சுக்கிறாள். எதுக்காக? அவர் பரம பாகவதர், நாம் இருக்கோம், நம்மளும் சேவிச்சுக்கிறோம், அவரை சேவித்து கொண்டு சத்த வருகிறோம், அதுதான் அர்த்தம். இப்போ அவர் பண்ணார், உள்ளே வந்தார். ஒருத்தர் படுத்திருந்தாரோ இல்லையோ, இப்போ 2 பேர் வந்தோடனே அமர்ந்து கொண்டார்கள். 2 பேரும் உட்கார்ந்துட்டா. இப்போ பொய்கை ஆழ்வாராச்சு, பூதத்தாழ்வாராச்சு, 2 பேரும் வந்து அமர்ந்து கொண்டார்கள். ஏன்னா ஒருத்தர் தான் படுத்துட்டார், 2 பேர் இருந்தால் உட்காந்துக்கிறதுக்கு தான் இடம் இருக்குது. இப்போ வெளியில் மழை பெஞ்சிட்டுருக்கு, புயல் அடிக்குது. அப்போ மூணாவது இன்னொருத்தர் வந்தார். வந்த உடனே இப்போ 2 பேர் உட்காந்துட்டா மூணாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிற்கத்தான் முடியும். நின்றுட்டா, ரெண்டு பேரும் நின்றுட்டா. அப்போ மூணு பேருமாக சேர்ந்து நின்று கொண்டிருக்க அந்த இடைகழியிலே நெருக்கம் ஏற்பட்டது. ஏன்னா மூணு பேர் நின்றுட்டுருக்கா, ஆனால் கோட்டானு கோடி பேர் நின்று நெருக்கினா எவ்வளவு ஒரு நெருக்கம் ஏற்படுமோ அந்த மாதிரி ஒரு நெருக்கம் ஏற்பட்டது அந்த இடத்துல. அப்போ அவர்களுக்கு புரியவே இல்லை. ஒரே இருட்டு, கும்மிருட்டு இருக்குது, மழை பெய்யுறது, காற்றடிக்கிறது, என்னன்னு தெரியலையே, யார் இருக்கான்னு தெரியலையேன்னு இந்த ஞானபக்தி வைராக்கியத்தோடு இருந்த ஆழ்வார் முதல்ல பாசுரம் பாடுகிறார். முதல்ல வையந்தகழியான்னு முதல் திருவந்தாதி, அன்பேதகளியான்னு இரண்டாம் திருவந்தாதி, மூணாம் திருவந்தாதி திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன்னு இந்த மூவரும் பாசுரங்களை பாட பெருமாள் நேர பிரத்யட்சமாக சேவை சாதித்தார். இவர் முதல்ல ஆழ்வார் வையந்தகழியான்னு பெருமாள் உனக்கு விளக்கேற்றினேன்னு ஆரம்பித்தார். உனக்கு அன்பையே தகழியாக கொண்டு விளக்கேற்றினேன்னு சொன்ன ஆரம்பிக்க, மூன்றாவது ஆழ்வார் திருக்கண்டேன் சீ சேவித்தேன், பிராட்டி பெரியபிராட்டியால் சேவித்தேன். முதல்ல ஆரம்பமே திரு, அவர் பாசுரமே திருவில் ஆரம்பித்து திருவிழ பூமேல் திருன்னு கடைசியில் முடியும். இப்போ திருவிலே ஆரம்பித்து திருவிலே முடித்த ஆழ்வார் பேயாழ்வார். ஆக இந்த மூணு பேரும் சந்தித்து கொண்டதுன்னு சொன்னால் அது மிருகண்டு மகரிஷியினுடைய இடைவெளி. அதுக்கு மேலே திருக்கோவிலூர் ஆயனுடைய சரித்திரத்திலே சேவிக்க வேணும். அது இது அடியேன் இப்போ தான் சொன்னது வந்து அதாவது பிரபன்னாமிர்தம் அப்படிங்கிற ஒரு கிரந்தம் உள்ளது. அதில் ஆழ்வார்களுடைய சரித்திரங்கள் பூரா, ஆச்சாரியருடைய சரித்திரங்கள் பூரா அதில் பட்டர் சொல்கிறார், நஞ்சீயர் இடத்தை சொல்கிறார். இவ்வளவும் சொல்றதாகத்தான் அந்த பிரபன்னாமிர்தம் அமைந்துள்ளது. அதில் இருக்கக்கூடிய பிரமாணங்களை கொண்டு தான் அடியேன் இப்போது சொன்னேன். அதனால் இது இப்போ சமீபத்தில் கூட மார்கழி மாதத்தில் சொல்லும்போது ஆழ்வாருடைய வைபவத்தை சொல்கிற போது கூட இது சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் இருக்கட்டும். மேலே எம்பெருமானாருடைய அவதாரம் என்ன, மணவாள மாமுனிகளுடைய அவதாரம் என்ன, அவர் புனரவதாரம் அப்படிங்கிறதுக்கு அதாவது எறும்பியப்பா சுவாமியினுடைய சரித்திரத்தை பார்த்தாலும் தெரியும். அதே போல் எம்பெருமானாருக்கு பெருமாள் கொடுத்தது மொத்தம் 200 ஆண்டுகள். இந்த பூவுலகத்தில் போய் எல்லாம் பண்ணிட்டோம், இன்னும் நாடெல்லாம் சுபீட்சமானதாக தெரியவில்லையேன்னு பகவானுக்கு ஒரு திருவுள்ளம். ஏதாவது நம்ம கர்ணகலேபரங்களெல்லாம் கொடுத்துட்டோம், என்ன உபாசனம் பண்ணி என்னிட்ட வந்து சேரலாதான்னு தெரியலையே அப்படின்னு பெருமாளுக்கு ஒரு வருத்தமாக. ஏன்னா முத முதல்ல பெருமாள் கொடுத்தது பிரமாணங்களை கொடுத்தார், வேதம் என்ன, உபனிஷத்துக்களை கொடுத்தார். அது கொடுத்துட்டா போருமா, அதை சேவிப்பதற்கு குரு ஆச்சாரியர்கள் வேண்டாமா அப்படிங்கிறதுனால பிரமாணத்தை கொடுத்தா இவர்களுக்கு. ஏன்னா நீச்சல் தெரியாதவனுக்கு ஏதோ ஒரு கட்டையை கொடுத்துட்டோம்னா தவறாக அதை அவன் உந்தி தள்ளி மடுவில் போய் பிராணம் போகாமல் இருக்க வேணும்னா அதுக்கு சொல்கிறபடி செய்யணும்னு, எப்படி செய்யணும்னு தெரியணும் இல்லையோ. அப்போ அது தெரிந்து கொள்ள வேணும், அதை தெரிந்து கொள்ளி அவர்களுக்கு அறிவுறுத்த வேணும்னு சொல்லி அவதாரம் பண்ணது தான் பகவான் அவதாரம் பண்ணது எல்லாமே.
தான் சஸ்திரத்தை கொண்டு அவதரித்தான், ஆயுதங்களை கொண்டு எம்பெருமான் அவதரித்தான். சஸ்திரம்னா ஆயுதம், அதை கொண்டு அவதாரம் பண்ணால் நிறைய பேரை முடித்தான். இதெல்லாம் பார்க்குறோம் சரித்திரங்களில். ஆனால் சாஸ்திரத்தை கொண்டு அவதரித்தது தான் ஆச்சாரியர்கள். குரு ஆச்சாரியன்னு சொல்ல முடியும், அவர் தான் சாஸ்திரத்தை கொண்டு நம்மை திருத்துவதற்காக. அதுக்காக முதல்ல அவதாரம் எம்பெருமான் முதல்ல வேதங்களையும் உபனிஷத்துக்களையும் கொடுத்தான், திருந்தல்லே. ரெண்டாவது எம்பெருமான் தானே அவதாரம் பண்ணி பார்த்தான், திருந்தல்லே. சரி, அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மானை பிடிக்கணும்னா ஒரு 300 மான், ஒரு பெண் மான் அந்த பக்கமாக விட்டோம் என்னால் அதனுடைய வாசனைக்கு மற்றொரு மான் வரும், அதை வைத்துக்கொண்டு பிடிக்க வேணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்மோடு நம்மாக, மக்களோடு மக்களாக, ஜீவாத்மாக்களோடு ஜீவாத்மாக்களாக, அயோனிஜர்களும் சரி, கர்ப்பவாசம் கொண்டு பிறந்தவர்களும் சரி, இப்படியே தான் தமிழ்நாட்டிலும் சரி, கேரளத்திலும் சரி, ஆணும் சரி பெண்ணும் சரி, இப்படி பலவாறாக எம்பெருமான் அவதரிப்பித்தது தான் ஆழ்வார்களுடைய அவதாரமே. பகவானுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய திருவாபரணங்கள், பெருமாள் மேலே சாத்தின்னு இருக்கக்கூடிய அத்தனை ஆபரணங்களும் தான் ஆழ்வார்களாக அவதாரம் பண்ணினார்கள். அப்படி ஆழ்வார்கள் அவதாரம் பண்ணினே நம்மோடு சேர்ந்திருந்து நமக்கு இருக்கக்கூடிய கட்ட நட்டங்களும் அவர்களுக்கும் தெரியும்படியாக அதையும் தெரிவித்து, அப்படி ஞானபக்தி வைராக்கியங்களை ஊட்டும்படியாக பாசுரங்களை பாடினது தான் இந்த அருளிச்செயல்கள்னு சொல்லப்படுகிற 4000 திவ்ய பிரபந்தங்களுமே. அப்படி எம்பெருமான் அவதாரம் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவருக்கு சொணக்கம், ஏன்னா யாரும் திருந்தினதா தெரியலையே அப்படின்னுட்டு ஸ்ரீவைகுண்டத்தில் பேசிட்டு இருக்காராம். யார்கிட்ட? ஆதிசேஷன் தானே எப்போதும் இருக்கார். சென்னால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம்னு எப்போதும் இருக்கக்கூடிய ஆதிசேஷன் தான். சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தோஜித சகலவிதமான கைங்கரியங்களும் செய்யப்பெறுவேன் ஆக வேணும்னு சொல்கிறது அவர் தானே, அவர் தானே பண்ணுறார். நம்மெல்லாம் சொல்கிறோம், அவர் செஞ்சுன்னு காமிக்கிறார். அதாவது சொல்லுதல் அப்படிங்கிறது யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னு சொல்லுவாளோ இல்லை தமிழில். இப்போ சொல்கிறது எல்லாருக்கும் ரொம்ப ஆனந்தமாக சொல்லிடுவா. ஆனால் அதை செய்யணுமே, செய்யும்போது தான் நமக்கு சுணக்கம் ஏற்படும், அதுக்கு கோளாறுகள் எல்லாம் ஏற்படும். அப்படி இப்போ நம்ம அவர்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறவரே ஆதிசேஷன் தான். அவர்கிட்ட அப்படி பார்த்தார், சொன்ன உடனே ஆதிசேஷன் சொல்கிறார், நான் போட்டோமா கீழே போட்டோமா அப்படின்னு கேட்டார். ஆதிசேஷன் பெருமாள்கிட்ட கேட்க, சரி போயிட்டு வரோம், உமக்கு நாம் கொடுத்தோம்னா அப்போவே அவர் வாங்கினுட்டார், பவர் ஆஃப் அட்டார்னி மாதிரி கேட்டு வாங்கினுட்டார். நான் போவேன், ஆனால் நான் சொல்கிற வாழெல்லாம் நீ மோட்சத்துக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிவிட்டார் பெருமாள் மேலே. ஆதிசேஷன் சொல்லிவிட்டார் மேலேயே. சரி ஆட்டம் நீ சொல்லதான் தானும் கீழே வந்து அவதாரம் பண்ணினார் ஸ்ரீபெரும்புதூரிலே. புண்ணியாம்போஜ விகாசாய பாபத்தாந்த க்ஷயாய ஸ்ரீமான் ஆவிரபூத் பூமோ ராமானுஜ திவாகரன் என்று தானும் ஒரு சூரியனாக அவதரித்தார். அதுதான் அவதாரம், ராமானுஜருடைய அவதாரம். அதனால தான் இவ்வளோலாம் சாமான்யமாக ஒரு காரியத்தெல்லாம் யாரும் பண்ணிட முடியாது.
அவர் அவருக்கு கொடுத்தது 200 ஆண்டுகள் இந்த பூவுலகத்தே இரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் ராமானுஜருக்கு மேலேந்து திரும்ப அப்பெருமாளை விட்டுட்டு திருப்பி வரணும்னா கஷ்டம் இல்லை. நமக்கே ஒரு பெரிய வீடு நன்னா இருக்குது, ஸ்வஸ்தமாக இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதை விட்டுட்டு வரணும்னா நமக்கே சுணக்கமாக இருக்குன்னா ஆதிசேஷன் எம்பெருமானுக்கு எல்லா விதமான கைங்கரியம் பண்ணுறவருக்கு எப்படி இருந்திருக்கும்? அவர் பார்த்தா கீழே வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டார், எல்லாம் ஆயிடுத்து, ஸ்தாபங்கள்லாம் பண்ணியாச்சு. ஸ்ரீரங்கம் கரிசேலம் அஞ்சனகிரிம் தார்க்ஷாத்தி சிம்மாச்சலவு ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரி நாராயணம் நைமிஷம் ஸ்ரீமத் பாரவதி பிரயாக மதுரா அயோத்தியா கயா புஷ்கரம் சாலக்கிராமகிரிம் நிஷேபிய ரமதே ராமானுஜோயம் முனிகின்னு பட்டர் தெரிவிக்கிறார். இத்தனை உபதேசங்கள்லையும் சென்று எல்லா விதமான கைங்கரியங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு உபதேசம் பாக்கி இல்லை, அத்தனை இடங்களுக்கும் தன்னுடைய திருவடியை பதித்து ஸ்ரீவைஷ்ணவ சமூகத்தை ஸ்தாபனம் பண்ணி ஆழ்வார்கள் என்ன அருளிச் செயல்கள் என்ன இது எல்லாவற்றையும் சேவிக்கும்படியாக சேவித்து கைங்கரியங்களை இன்றளவும் சேவிக்கும்படியாக செய்து திருவரங்கத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு கைங்கரியங்களும் பத்துக்கொத்து பரிவாரங்களை நியமித்து இத்தனையும் பண்ணவர் எம்பெருமானார்னா 120 வருஷத்தில் இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. மனுஷர்களால் இது சாத்தியமில்லை. அப்படி அந்த கைங்கரியங்கத்தை பண்ணினவர் எம்பெருமானார். 1000 வருஷத்துக்கு நம்ம முன்னோர்களும் இருந்திருக்கா. ஆனால் நமக்கு 6 பேராவது தெரியுமோ? 7 தலைமுறை பேரே தெரியாது நமக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ 7 தலைமுறை அவாவா அசௌச்சம்னு பண்ணுறோமே, நான் அந்த 7 தலைமுறைக்கு இருந்தோ முன்னாடி பேர் நமக்கு தெரியுமா? முதல்ல வா அப்படி ஓட்டமாக சொல்ல தெரியுமா நமக்கு? அதுவே நமக்கு தெரியாது. அப்படி இருக்கிற 1000 தலைமுறைக்கு முன்னாடி 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுந்துள்ள ராமானுஜருடைய திருநாமத்தை இன்றைக்கும் சொல்கிறோம்னா அவர் ஆதிசேஷ அவதாரம் அன்னைக்கே வேறொருவர் அல்ல. இது எல்லா இடங்கள்லையும் இது நம்மாழ்வாரே காட்டி கொடுத்தது தான். அதனால அது ஆமுதல்வன் இவன் என்று தத்தேத்தி என் நாமுதல் வந்து நல்லின்கவி தூமுதல் பத்தற்கு தான் தன்னை சொன்ன என் வாய்முதலப்பனை எண்ணு வரப்பனோன்னு ஆளவந்தார். இவர் தான் ஆமுதல்வன், நம்மாழ்வாருடைய திருக்கைகள்லேருந்து வந்த திருமேனி இவர்தான் அப்படின்னு ஒருத்தரை அபிமானிக்கணும்னா 3500 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தரை அவர் வந்து 3500 வருஷத்துக்கு பிற்பாடு அவதாரம் பண்ண போகிற ஒருத்தருடைய திருமேனி இதுதான் சொல்லணும்னா இப்போ பிரபாவம் இருக்கும் இல்லையோ? அது எம்பெருமானாருக்கு ஏற்பட்டது. 200 வருஷம் கொடுத்தார். அவரால் இங்கே எம்பெருமானை விட்டுட்டு இருக்க முடியலையோ இல்லையோ? அதனால் அவர் தானும் புறப்பட்டு சென்றார். 120 திருநட்சத்திரங்கள் தான் இந்த பூவுலகத்தை இருந்தார். அதுக்கப்புறம் எம்பெருமானுடைய திருவடியை அடைந்தார். அவர் பெருமாள் திரும்பவும் அவரை கூட்டின்ட்டார். அதனுடைய புனரவதாரமாகத்தான் மேலும் அவதாரம் பண்ணவர் மணவாள மாமுனிகள். அவருமே இவர் வடக்கே அவதரித்தார் என்னால் இவர் தெற்கே அவதரித்தார். வடக்குங்கிறது ஸ்ரீபெரும்புதூர் வடக்கு, ஸ்ரீரங்கத்துக்கு வடக்கு, ஸ்ரீரங்கத்துக்கு தெற்குன்னு சொன்னால் வடநாடும் தென்னாடும் தொடர்நின்ன திருவரங்கம்னு சொன்னால் இதுதான். இப்போ வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் அங்கே அவதரித்தவர் பூதபுரின்னு சொல்லப்படுகிற ஸ்ரீபெரும்புதூரிலே அவதரித்தவர் எம்பெருமானார். அவருடைய புனரவதாரம் தெற்கு பக்கத்தில். ஏன்னா எம்பெருமானார் பூரா எல்லா கிரந்தங்களுமே சம்ஸ்கிருதத்தில் தான் இருக்கும்.
அதாவது மணவாள மாமுனிகளது முக்காவாசி பார்த்தோம்னா எல்லாமே தமிழ் பிரபந்தங்களாகவே இருக்கும். அப்போ வடநாடு தென்னாடுன்னு சொன்னோம்னா அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டார். இவர் அதுக்கு மேலே பிரவர்த்தகம், அருளிச்செயல்களுடைய பிரவர்த்தகம் இருக்க வேணும்னு அவருடைய ஆச்சாரியரே சொல்லியிருக்கார். ஸ்ரீபாஷ்யத்தை ஒரு தடவை காலக்ஷேபம் பண்ணும் கேளும், மிச்சப்படி எல்லாத்தையும் பகவத் விஷயத்தை பிரவர்த்தகம் பண்ண வேண்டும். ஈடு அப்படின்னு சொல்லப்படுகிற திருவாய்மொழியினுடைய அர்த்தத்தை பிரவர்த்தகம் பண்ண வேண்டும் இந்த லோகத்தேன்னு சொன்னது மணவாள மாமுனிகளுக்கு அவருடைய ஆச்சாரியனாக திருவாய்மொழி பிள்ளை சொல்லிவிட்டு போனார். அதன் பிரகாரமே அவரும் செய்தார். காஞ்சிபுரத்தில் எழுந்துருளி பண்ணியிருக்கார். அதே போல் திருவயீந்திரபுரத்தில் எழுந்துருளி இருந்து செய்திருக்கார். ஸ்ரீரங்கத்திலிருந்து செய்திருக்கார். எல்லா இடங்களிலும் சென்று திருவாய்மொழியினுடைய அர்த்தம் பிரவர்த்தகம் செய்தார், காலக்ஷேபம் செய்தார். அப்போ ஒரு தடவை அதாவது எறும்பியப்பா சுவாமி அவர் இருந்திருந்தார். அப்போ ஒரு தூரம் மணவாள மாமுனிகள் வாழ்ந்தபோது அவரிடத்துல கொஞ்சம் அவரை ஒரு அதாவது அவரிடத்திலே அபிமானிக்காமல் கொஞ்சம் உதாசீனமாக நடந்து கொண்டார். இப்போ அவர் போய் அவருடைய திருமாளிகையில் சயனிக்கிற போது கூட அவருக்கு தூக்கமே வரல. பெருமாள் கனவுல வந்தார். அவர்கிட்ட நீர் அவசாரப்பட்டுட்டி, அவர் வேறாருமல்ல நம்முடைய ஆதிசேஷனுடைய அவதாரமே அப்படின்னு அவருடைய கனவிலே சொல்லி உள்ளார். பல இடங்களில் தானும் அவர் மணவாள மாமுனிகள் எழுந்துருளி இருந்தபோது அவருடைய ஆசிரமத்துக்கு மடத்துக்கு தீ வச்சுட்டா சில பேர். அந்த நாள்லேயே பண்ணியிருக்கா இந்த காரியங்கள்லாம். அப்போ தீ வச்சுட்டா வச்சபோது அப்போ அவர் போயிட்டார்னு நினச்சுட்டா. ஆனால் ஒரு பாம்பு ரூபமாக தானும் தன்னுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு தானும் மணவாள மாமுனிகள் அங்கிருந்து வெளியேறி புறப்பட்டார் அப்படிங்கிறது காணப்படுகிறது. யதீந்திர பிரவாண, அதாவது யதீந்திர பிரவண பிரபாவம் அப்படிங்கிறது அது மணவாள யதீந்திர பிரவணன்னா மணவாள மாமுனிகள் அது சொல்லப்படுகிறது. அப்படி அந்த இடத்திலே மணவாள மாமுனிகள் அது அவருடைய புனரவதாரமாகவே கொள்ளப்படுகிறது. ஏன்னா அவரும் பல இடங்களிலே கைங்கரியம். அதே போல் பெருமாளே இவரை கூப்பிட்டு சொல்ல சொல்லியிருக்காரு. எம்பெருமானாராவது பங்குனி உத்தரத்தன்னைக்கு சரணாகதி இவராக போய் அங்கே சரணாகதி அனுஷ்டித்தார். வடிவழகிய நம்பினிடத்தில் ஒரு ஆச்சாரிய பிரபாவத்தை பீடத்தை கேட்டு பெற்றார். ஆனால் மணவாள மாமுனிகளுக்கு அப்படி அல்ல, பெருமாளே இவர்கிட்ட கேட்கிறார். இவர் எம்பெருமானார் திருக்குறுங்குடிக்கு போன போது எல்லாரும் உம்மட்ட வந்து எல்லாரும் திருவடி சம்பந்தம் பெற்றுட்டாலே எப்படின்னு கேட்கிறார் வடிவழகிய நம்பி திருக்குறுங்குடியில் சுந்தர பரிபூர்ணன் பெருமாள் கேட்டார். அதுக்கு எம்பெருமானார் சொன்னார், இப்படி நீர் அங்கே நின்றுட்டு நம்மளை கேட்கக்கூடாது, எனக்கு ஒரு பீடத்தை கொடும்னு சொல்லி கேட்க வாய் திறந்து கேட்டார் இல்லையோ, எனக்கு ஒரு பீடத்தை கொடுன்னு கேட்டார் இல்லையோ. கேட்ட உடனே அவருக்கு ஒரு பீடத்தை அழிக்க அதுக்கப்புறம் தான் சொன்னால், நீர் பிறந்து என்ன பண்ணீர்னா நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் சொன்னீர், நான் தான் பெரியவன் நான் தான் பெரியவன் ஆறானு லோகத்தில் சொன்னால் கேட்டு விடுவானா?
இவன் என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்னு தான் போவா. ஆனால் பெருவேர் அவர் தான். ஆனால் அது பிரிபடாது இல்லையோ. ஆனால் நான் பிறந்து என்ன பண்ணேன்னா, நீர் பெரியவர் நீர் பெரியவன் உம்மை காட்டினோம், உம்முடைய திருவடிகளை காட்டினோம், என்னை எல்லாரும் அபிமானம் பண்ணினா அப்படின்னு எம்பெருமானார் சொல்ல, மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்தெங்கள் மாதவனே கண்ணுற நிற்கலும் காணகில்லா உலகோர்களெல்லாம் அன்னரி ராமானுஜன் வந்து தோன்னி அப்பொழுதே நன்னறிஞானம் தலை கொண்டு நாரணர்காயினரேன்னு திருவரங்கத்தமனாருடைய பாசுரமும் ராமானுஜன் உத்தந்தாதியில். அப்போ நாரணர்காயினர்கள் எப்போ அப்படின்னா, பெருமாளே அவதாரம் பண்ணி கூட அது நடக்கலை, ஆனால் எம்பெருமானார் அவதாரம் பண்ணி அது நடந்தது அப்படின்னு சொல்கிறோம். அது அங்கே நடந்தது. அவர் கேட்டார், வாய் திறந்து கேட்டார், எனக்கு ஒரு பீடம் கொடுக்கணும். இன்றைக்கி இருக்குது மூல ஸ்தானத்தில் போயணும்னா அந்த ஓரத்திலே எம்பெருமானாருக்கு அளிக்கப்பட்டதான பீடம் உள்ளது. அது திருக்குறுங்குடியில். இங்கே திருவரங்கத்தில் மணவாள மாமுனிகளை அழைக்கிறார், நம்பெருமாளை அழைச்சார். வாரும், நமக்காக ஒரு வருஷ காலம் காலக்ஷேபம் பண்ண வேண்டும், பகவத் விஷயத்தை கேட்க வேணும், திருச்செவி சாய்க்க வேணும்னு பெருமாளே கேட்கிறார். அப்போ மணவாள மாமுனிகள் அதை பாஷ்யம், ஸ்ரீபாஷ்ய பிரக்கிரியாக உபதேசம் பண்ணுறார், ராமாயண பிரக்கிரியாக சொல்கிறார், உபனிஷத் பிரக்கிரியாக சொல்கிறார். இத்தனை விதமாக ஒவ்வொரு பிரக்கிரியை ஒவ்வொரு பிரகாரமாக ராமாயணத்தில் எப்படி சொல்லியிருக்கு, இந்த பாஷ்யம் பகவத் விஷயம் எப்படி சொல்லப்பட்டுள்ளது, ஸ்ரீபாஷ்யம்னு சொன்னால் அந்த பிரக்கிரியை அந்த முறையில் எப்படி சொல்லப்பட்டுள்ளது, ராமாயணத்தில் எப்படி, மகாபாரதத்தில் எப்படி, உபனிஷத்தில் எப்படி, உபபிரமணங்களிலே எப்படி, இப்படின்னு பலவாறாக அலசி ஆராய்ந்து அவர் திருமுன்பே அத்தனை உபதேசங்களை பண்ணினார் மணவாள மாமுனிகள். அதனால தான் தன்னுடைய ஆதிசேஷ பீட்டத்தை அவர் கொடுக்குறாரு. வேற எத்தையானும் கொடுத்துருக்கலாமே. ஆதிசேஷ பீட்டத்தை ஒருத்தர் கொடுக்கணும் என்னால் அவர் ஆதிசேஷனுடைய அபராவதாரம், எம்பெருமானார் முடிக்க முடியாத 120 ஆண்டுகளை இவர் தானும் முடிக்க முற்பட்டார் 80 ஆண்டுகளிலே. ஆனால் அவரே 200க்கு 120 தான் இருந்தார்னா இவர் 80க்கு 80 இருந்துருவாரா? அவராலேயும் முடியல, அப்போ இவரால் மட்டும் முடிஞ்சிருமா? இவரும் 73 74 திருநட்சத்திரங்களிலே தானும் புறப்பட்டு சென்றார் பெருமானுடைய திருவடி நிலைகளுக்கு. அப்படிங்கிறது தான் மணவாள மாமுனிகளினுடைய பிரபாவம். அதனால தான் நம்ம மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டரும் ஒவ்வொரு சீவிட்டவனும் நித்தப்படி பிரார்த்திக்கிறது என்ன? இந்த உலகமே வாழ வேணும், அடியார்கள் வாழ, அரங்க நகர்வாழ, சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ. யாரானும் பிரார்த்திக்கிறாளா? நம்ம தானே பிரார்த்திக்கிறோம். கடல் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த மண்ணுலகம் எல்லாம் வாழ வேண்டும்.
அப்படின்னு பிரார்த்திக்கக்கூடிய பெருமை ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு உண்டு. அதுதானே பெருமை நமக்கு. அதனாலே இந்த பெருமையெல்லாம் இருக்கக்கூடிய மாமுனிகள் கடைசி ஆச்சாரியர் அவர்தான். பகவானுக்கே ஆச்சாரியர்னா அப்போ எவ்வளோ பெரியவர் அவர். பகவானே பிரதம ஆச்சாரியன், அவருக்கு இவர் ஆச்சாரியர்னா ஆறா இருக்க முடியும்? அப்போ அவ்வளவு பெருமை படைத்தவர். அதனால தான் அவரை எம்பெருமானாருடைய புனரவதாரம் என்று சொல்லுகின்றோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். அடியன்.